வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், குறிப்பாக இந்த ஒரு பழம் எடுத்துக்கொள்ளும் போதே கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம விடுபடலாம் அப்படின்னா என்ன பழம் வந்து சாப்பிடலாம், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்கலாம் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கண் பார்வை மேம்படுவதற்கு இந்த ஒரு பழம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா சிட்ரிக் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய அந்த சிட்ரஸ் பழங்களை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ கண் பார்வை மேம்படுவதற்கு சிட்ரஸ் பழங்கள் இம்பார்ட்டன்ட் தான். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், தக்காளி மற்றும் திராட்சை பழங்கள்ல கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கு. இது நம் கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது மற்ற விட்டமின்களோட இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் AMD degeneration சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடுது. அதே சமயம் தினசரி நம்மளுடைய உணவுகளில் சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமாகவும் தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மால் வைத்திருக்க முடியும். இது கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சிட்ரிக் அமிலங்கள் இருந்து, அதாவது சிட்ரஸ் பழங்கள் நம்ம வந்து எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலும், அல்லது ஜூஸாக நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு வந்து வராமல் தடுக்கப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு நம்ம பாதாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பாதாம் வந்து கண் ஆரோக்கியத்திற்கு வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் வகைகளே மிகவும் நல்ல தீர்வளிக்கும். குறிப்பாக பாதாமில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு அந்த கண்கள் இருக்கக்கூடிய செல்கள் வந்து சேதமடையாமல் முன்னாடியே பாதுகாக்கும். குறைந்தது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் 10 பாதாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுல இருந்து 2.5 கிராம் புரோட்டீன், அந்த புரதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு புரோட்டீன் கிடைக்கும் போது இது வந்து உங்களுடைய கண்கள் இருக்கக்கூடிய திசுக்களை சரி பண்ணி கண் பார்வை தொய்வடையாமல் ஆரோக்கியமாகவே முன்னாடியே கூர்மைப்படுத்தும். இரும்பு சத்தை நீங்கள் விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோட சேர்த்து இணைத்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கும். மேலும் பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய மேங்கனீஸ் சத்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியையுமே குறைச்சிடும். பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து கண் நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நம் மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பு தருது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை குறிப்பிட்ட அளவுக்கு நமக்கு போதுமான அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ ஒவ்வொருவருக்கும் அளவு அப்படின்றது மாறுபடும். தோராயமாக 5லிருந்து 8 பாதாம் பருப்புகள் எடுத்துக்கலாம். இல்லைனா 10லேருந்து 15 கூட எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதற்கு இடைப்பட்ட இடைவெளிகளும் உங்களுக்கு விருப்பமான அளவில் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தோம்னா தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெறும் பாதாம் பருப்பு சாப்பிடலாம். இல்லைன்னா முக்கியமாக குறிப்பாக அதோடைய முழு ஊட்டச்சத்துக்களையும் பெற்று விரைவாக நன்மை பெறுவதற்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பாதாம் பருப்பு ஊற வச்சுட்டு சாதாரணமாக குடிக்கக்கூடிய தண்ணீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதோடைய தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்பட்டு கண் பார்வையும் கூர்மையாக விரைவில் உங்களுக்கு வந்து நலம் பெறும். கண் பார்வை மேம்படுவதற்கு காய்கறிகளில் கேரட் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட் நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது விட்டமின் ஏவாக மாறுது. இது தவிர கேரட்டில் லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கக்கூடிய உணவுகள் கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் நம்மளுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான நம்மளுடைய ஆபத்தை வந்து கேரட் வந்து குறைச்சிரும். கேரட்டை நம்ம வந்து சமைத்து சாப்பிட்றது நமக்கு ஆரோக்கியம். பல பேர் சொல்லியிருப்பாங்க கேரட்டை பச்சையாக சாப்பிடுங்க, ஜூஸாகவும் எடுத்துக்கோங்க நல்லதுன்னு. ஸோ அதை விடவும் நம்ம வந்து மருத்துவ குறிப்பின்படி பெரும்பாலான உணவுகளை சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது தான் எச்சில் வழியாக, அதாவது உமிழ்நீர் வழியாக அதோடைய கிருமிகள் அழிக்கப்பட்டு செரிமானம் விரைவில் நடக்கும். ஊட்டச்சத்துக்களும் விரைவாக உறிஞ்சப்பட்டு மருத்துவ நன்மைகளுமே ஃபாஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம வந்து கேரட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாக சாப்பிட்றத விட சமைத்து சாப்பிடுங்க, உடனடியாக நன்மைகள் கிடைக்கும். கண் பார்வை கூர்மை பெறும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பச்சையாகவும் எடுத்துக்கொள்ளலாம், ஜூஸாக வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு பச்சை இலை காய்கறிகள், கிரீன் வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்து, folic அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. இதில் இருக்கக்கூடிய லூடின் மிக சிறந்த ஒரு ஆக்சிஜனேற்றி. கண் சருமங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை தடுத்து கண்கள் இருக்கக்கூடிய செல்கள் சேதமடையாமல் பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையுமே தடுக்குது. இதனால் கேழ்கீரை, முட்டைகோஸ், நிறைய கீரை வகைகள், ப்ரக்கோலி, இது கூட வந்து சீமைச்சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட ஆரோக்கியமான கண் பார்வைக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ தினமும் நீங்கள் வந்து காய்கறிகளை உணவுகளை சேர்க்கணும். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்போ தான் கண் பார்வை கூர்மையாக இருக்கும். அதே போல் காலை மாலை வேளைகளில் காய்கறி வடி சாறு, வெஜிடபிள் சூப் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். கீரைகளை சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த வாரம் ஒரு கீரை சாப்பிடணும், அடுத்த வாரம் ஒரு கீரை சாப்பிடணும், அதுக்கு அடுத்த வாரம் ஒரு கீரை சாப்பிடணும். சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கிரீன் வெஜிடபிள்ஸ் வந்து, அதாவது பச்சை இலை காய்கறிகள் கண் பார்வையை உங்களுக்கு கூர்மைப்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு நீங்கள் முழு தானியங்களை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் மிக மிக நல்லது. ஏன் அப்படின்னா இது மற்ற உணவுகளை போல கிடையாது. அதாவது வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டது. அதாவது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ இது தவிர வந்து முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்கு மற்றும் நியாசின் சத்து இருக்குது. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் AMD அபாயத்தை நம்ம வந்து குறைத்துக் கொள்ளலாம். முழு தானியங்கள் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறத குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாக தடுக்கப்படும். ஏன்னா சுகர் ப்ராப்ளம் வந்ததுன்னா அதன் மூலமாக கண் பார்வை வந்து நமக்கு பாதிக்கப்படும். அதாவது விழித்திரை வந்து முழுவதுமாகவே சேதமாகும். எனவே நீங்கள் குயினோவா, பழுப்பரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது நல்லது. கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். குறைந்தபட்சம் வாரத்திற்கு 2 முறை மீன் சாப்பிடுவது மிகவும் நல்லது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எண்ணெய் சேர்க்காம அளவாக சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் கண் பார்வையை இது கூர்மைப்படுத்தும்.
மீன்கள் வந்து வயதாகும் போது கூட நம்மளுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றெல்லாம் நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய EPA மற்றும் DHA ஆகியவை ட்ரை ஐஸ், அந்த உலர் கண்கள் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ மீன்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். வாரத்தில் 2 முறை மீன்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அதிகமாக எண்ணெய் சேர்க்காம எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொலஸ்ட்ரால்லாம் இல்லாமல் கண் பார்வையை அது கூர்மைப்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டை நம்ம உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். முட்டை வந்து கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவாகும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் முட்டை வந்து நம்ம எந்த வடிவங்களில் வேணாலும் எடுத்துக்கொண்டாலும் நன்மை கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகள் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதை விட்டுட்டு ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, பொடி மாஸ் போன்ற எண்ணெயில் வறுத்து பொரித்த முட்டைகள் எடுத்துக்கிறது, பச்சை முட்டையை அப்படியே குடிக்கிறது, இது எதுவுமே நமக்கு நல்லது கிடையாது. இது நுண்ணுயிர் தொற்றுகள், இன்ஃபெக்ஷன்ஸை வந்து ஏற்படுத்தலாம். பல்வேறு விதமான உணவு வயிறு சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ இப்போ நம்ம முட்டையில் அடங்கியிருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து இதெல்லாமே பெறணும் அப்படின்னா நம்ம வந்து நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை எடுத்துக்கிட்டோம், முட்டை குழம்புகள்லாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கண் ஆரோக்கியத்தை அது பாதுகாக்கும். முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களையும் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதாவது சுருங்கிய தோல் அமைப்பு அதெல்லாம் நமக்கு வந்து இருக்காது. அந்த அழகான ஒரு இதுதான் நமக்கு வந்து இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நமக்கு வந்து கண் கருவளையங்கள் இதெல்லாமே எதுவுமே ஏற்படாது. இந்த உணவுகளை தொடர்ந்து நீங்கள் சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை உங்களுக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கப்படும். உங்களுக்கு முதல்ல இந்த மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிதல் அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் மருத்துவரை வந்து அணுகணும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஆரம்ப கட்டத்தில் சரி பண்ணிடணும். அதை ஆரம்ப கட்டத்தில் கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால் கண்களுக்கு ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த உணவுகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளுங்க. வாழ்க்கை நடைமுறைகளை நீங்கள் என்ன கடைபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு ஒரு நாளைக்கு வந்து தண்ணீர் குடிக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஏன்னா உடலில் கடுமையான வறட்சி ஏற்படும் போது அது கண்களிலும் வறட்சி ஏற்படுத்தி பார்வையை மங்க செஞ்சிடும். ஸோ அதனால் 3 லிட்டருக்கும் குறைவாக ஒரு மனிதன் தண்ணீர் எடுத்துக்கொள்ளக்கூடாது. 3 லிட்டருக்கும் அதிகமாக உங்களுடைய தாகம் எடுக்கும்போது தண்ணீர் குடிங்க. தாகம் அடங்கிடுச்சுன்னா தண்ணீர் குடிக்கிறது நிறுத்திடுங்க. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் தண்ணீர் குறிப்பிட்ட அளவு அப்படின்றது மாறுபடும். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. தண்ணீர் போதுமான அளவுக்கு நீரேற்றமாக நீங்கள் எப்போதுமே இருக்கணும். உறக்கம் சரியான நேரங்களில் வந்து நம்ம உறங்க வேண்டியது அவசியம். இப்போ நீங்கள் வந்து இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட 8 மணி நேரம் உறக்கம் உங்களுக்கு வேணும். அப்போ தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், கண்களிலும் வறட்சி ஏற்படாது. இல்லைன்னா சரியாக தூங்கலைன்னா கண் எரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை ஏற்பட்டு கண் பார்வை மங்க ஆரம்பிக்கும். உறக்கமும் ரொம்ப ரொம்ப அவசியம். 8 மணி நேரம் பரிந்துரைக்கப்பட்ட இரவு நேரம் உறக்கம் இல்லைனாலும் 6 மணி நேரமாவது உறங்குங்க. அது கூட உங்களுடைய கண் பார்வையை பாதுகாக்கிறதுக்கான வழிமுறை தான். வெளியே செல்லும்போது கண்களில் தூசிப்படாத வண்ணம் கண்களை பாதுகாக்கிறதுக்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க, இந்த உணவுகள்லாம் சாப்பிட்டீங்கன்னா கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.